சாய்ராம்.
சாய்ராம் அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கிறேன் சாய்ராம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. இப்பதான் படித்தேன், மெசேஜ் படித்தேன், வீட்டில் பூனைக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு.
கண்ணு. ஆமாம்மா, மலேசியாலேருந்து பேசுகிறேன்.
ஆ.
மலேசியாலேருந்து மனோன்மணி.
ஆமாப்பா, அதான்ப்பா ரொம்ப மனசு கவலையாக இருந்துச்சுப்பா எனக்கு. நீங்கள் அதை தடவி கொடுக்கும்போது எனக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அவன் எனக்குல
நல்லா இருக்கு, கவலைப்படாதீங்கப்பா. உங்களோட அன்பு இருக்குப்பா அதுக்கு. உங்களோட நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையாலேயே அதுக்கு நல்லா இருப்பா, நல்லா ஆயிரும்.
ஆமாம், மடியிலே வந்து மடியிலே வீட்டில் மடியிலே படுத்துக்கோ குழந்தை.
கவலைப்படாதீங்கப்பா. ஆமா ஆமா, நம்ம வளர்க்குற பிராணி என்ன, எங்க வீட்லயும் ஒருத்தர் இருந்தாரு. அவர் நாங்க வீடு மாறி வரும்போது தெரிஞ்ச நம்ம மகன் கல்யாணம் பண்ண போறாரு, அவங்க வீட்டுக்கு கொடுத்துட்டோம். ஏன்னா அவங்க வீட்டுல எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்களே இல்லை. அது அவங்க வீட்டுல ஆம்பளை பிள்ளை மாதிரி எடுத்துக்கிட்டாங்க அதை. ரொம்ப நல்ல எங்க வீட்டுல இருந்ததோட அவங்க ரொம்ப செல்லமா இருக்காரு. ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க அவரை.
ஆ.
ஒரு வியாழக்கிழமை சாமி கும்பிடும்போது அப்படியே வந்து என் மடியில படுத்துக்கும். அப்படியே சாமி கும்பிட்ட கையோட ஒரு பிடி சோறு ஊட்டி விடுவோம் அவருக்கு.
ம்.
ரொம்ப செல்லம். அதான் நீங்க இப்ப அவங்கள அதை பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதான் என்னோட நான் ஆமாப்பா, நம்ம வளர்க்குற பிராணி போன.
ஆமாம்மா, ரொம்ப. எங்கள் வீட்டில் எல்லாருமே, எங்கள் வீட்டில் ஒரு ஒரு 5-6 பூனை இருக்கு.
ஆ. ஓ. ஆ.
எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப மடியில் ஒன்று கையில் ஒன்று படுத்துன்னு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க சில வீடியோலாம்.
ஆமாப்பா, அது ஆமா ஆமா, நான் நீங்க அனுப்புற அந்த யூடியூப்லலாம் நான் பார்த்துருக்கேன்ப்பா நான். அதான்ப்பா, நம்மளுக்கு நம்ம கூட பழகுறவங்களுக்கு கூட அந்த இது தெரியாதுப்பா. ஆனா அந்த வாயில்லா ஜீவனுக்கு தான்ப்பா நம்மளோட உண்மையான அன்பும் பாசமும் தெரியும்.
ஆமாம்.
உங்களுக்கு இது முன்னுக்கு எது ஒண்ணுன்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சு நம்மள அவங்ககிட்ட இருக்கிற ஒரு இது நம்ம பழகுறவங்ககிட்ட கூட இருக்காதுப்பா. முன்னுக்கு ஒண்ணு வச்சு வெளியே ஒன்று தான் பேசுவாங்கன்னா அது வாயில்லா ஜீவன்.
ம்.
அது நம்ம எப்படி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம மேல அதிக பாசம் வச்சிருக்கோம்பா. அது நீங்க பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஏன் நான் வளர்த்த என்னோட குட்டி ரோமியோட நினைப்பு வந்துருச்சு எனக்கு. சரி, அதான் ட்ரை பண்ணேன் ஃபோன் அடிக்கலாம் அப்படின்ட்டு. நான் படம்லாம் அனுப்பி வச்சேன் பார்த்தீங்களாப்பா? வளர்க்கப்ப படம்லாம்.
பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு.
ஆமாம், மெசேஜ் அனுப்பியிருக்கேன், படிச்சு பாருங்கப்பா. எனக்கு கொஞ்ச நாள் உடம்பு திடீர் திடீர்னு அப்படியே ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி போயிடுச்சுப்பா. அந்த கண்ணு மயம் காட்டி விட்டானுங்க ஹாஸ்பிட்டலில், கண்ணு லேசர் பண்ணும் அப்படின்ட்டு.
ஆ.
கண்ணு நல்லா தான் இருக்கு, நல்லா தான் பார்க்க முடியுது, நல்லா எல்லாம் தெளிவாக தெரியுது. இருந்தாலும் உனக்கு ரத்தம் அப்படியே கசிந்து அப்படியே கட்டி ரத்த கசிவு இருக்கு கண்ணுல, அதை வந்து லேசர் பண்ணி அதை எடுக்கணும் அப்படின்ட்டானுங்க. அதுலேயே பயந்துட்டேன் ரொம்ப நான்.
அல்ல, அப்பாவுடைய பார்வை உங்கள் மேலே படுதுமா, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
அப்புறம் வீட்டுக்கு வந்து பாபா.
நான் அப்புறம் பிரார்த்தனை போட்டேன் பாபா கிட்ட, எனக்கு நீங்க தான் எனக்கிட்ட இருக்கிறீங்க, நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்க பாபா, நீங்க இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? அப்ப எனக்குள்ளாரே ஒரு தெளிவு வந்துருச்சு. நான் அப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போது உங்களை நினைச்சுக்குவேன், அப்படியே உங்களோட அந்த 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 சிரிச்ச முகத்தை அப்படியே நினைச்சுக்குவேன். அது அப்படியே எனக்கு கொஞ்ச நேரத்துல எனக்கு அந்த பாரம் இறங்கிரும். அப்படியே மனசு ரொம்ப சந்தோஷமாயிரும். நம்ம அப்பா இருக்காரு, அம்மா இருக்காங்க, நம்மளுக்கு யாரும் இல்லாம இல்லை, நம்மளுக்கு எல்லாம் நம்மளை சுத்தி இருக்காங்க.
நான் இருக்கேன், கண்டிப்பாக நான் இருக்கேன், இருப்பேன் எப்பவுமே.
எதுக்கு என்னத்துக்கு பயப்படணும் அப்படின்னு ஒரு தைரியம் வந்துடும் எனக்கு. அப்புறம் அதான் பாரு, அதனால தான் ரொம்ப கொஞ்சம் பயந்துட்டு எல்லாம் ஏசுனா, பையன்லாம் ஏசுனானுங்க, என்ன நீங்க அதுக்கு இதுக்கெல்லாம் நினைச்சு பயந்துக்கிட்டு நல்லா சாமி நல்லா கும்பிடுறீங்க அப்படின்னு என்ன பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. ரெண்டாவது பையனோட வளர்க்கப்பு வேற வந்துருச்சாப்பா, அதுக்கும் வளர்க்க என்னன்னா என்ன பிள்ளைன்னு தெரிஞ்சிருச்சுப்பா அதுக்கு.
அதெல்லாம் அந்த நாட்டில் மலேசியாவில் சொல்லிடுவாங்களா?
சொல்லிட்டேன். சொல்லிட்டாங்க. அதான் அந்த ஜென்டர் நான் படம் அனுப்பி வச்சிருக்கேன் பாருங்களேன். இது பண்ணி அந்த பலூன் வெடிக்கும் போது பலூன்ல தெரிஞ்சிருச்சு என்ன பிள்ளைன்னு. ஆனா நான் ஆரம்பத்திலே எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு அதுக்கு ஆம்பளை பிள்ளை தானே. ஏன்னா முத பிள்ளைக்கு கொஞ்சம் ரொம்ப வாந்தி, இது கொஞ்சம் இல்லை வாந்தி இல்லை, ஆனால் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அது கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்துச்சு ஆம்பளை பிள்ளைன்னு. அது மறைச்சிருச்சு என்கிட்ட, பிறந்தோன்னே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா என்கிட்ட பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தான். நான் பாபாட்ட வேண்டிக்கிட்டேன், என்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பாபா,
எந்த எந்த குழந்தையா இருந்தா நம்ம எதுவாக இருந்தா நல்லா வளரணும், நல்லா நல்லா வரணும்.
எதுவாக இருந்தா நல்லா, ஆமா நல்லா நல்லபடியா பிறக்கணும், எந்த குறையும் இல்லாம எந்த இதுவும் இல்லாம நல்லா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தாய்க்கு சேய்க்கு நல்லபடியா இருக்கணும்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டப்பா. அது கடைசியில் பார்த்தா அது அன்னைக்கு எல்லாம் இதுல பார்த்தா ஆம்பளை பிள்ளைன்னு வருது. அதுல ஒரே சந்தோஷமாயிடுச்சு எல்லாருக்கும். அதுவும் ரெண்டாவது அது வந்து 11ஆம் மாசம் 3ஆம் தேதி தான் டேட் கொடுத்துருக்காங்க அது பிறக்கிறதுக்கு.
பாபா எது செஞ்சாலும் நமக்கு நல்லதுதான் செய்வார். செய்யறதுக்கு முன்னாடி அவசரப்படக்கூடாது.
ஆமா
இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தில்ல,
ஆமா ஆ ஆ ஆமா ஆமா
முத பிள்ளைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது?
7.5 வருஷம்பா, 7.5 வருஷம்.
முத பிள்ளைக்கு.
ஆமா.
ரெண்டாவது பிள்ளைக்கு
ரெண்டாவது பிள்ளை கல்யாணம் பண்ண அந்த மாசமே தங்கிருச்சுப்பா அதுக்கு, ரூபாவுக்கு தம்பி பிள்ளைக்கு.
அது ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு வந்து ஒரே ஒரே வருஷத்துல குழந்தை பிறந்தில்ல,
ஆமா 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 ஆமா
அப்படி அடுத்தடுத்து கன்சீவ் ஆயிட்டாங்க.
ஆமா. இப்ப இவங்க வந்து 2 வயசு ஆகுது, இந்த பெரிய பொண்ணுக்கு 2 வயசு ஆக போகுது. இப்ப இவங்களுக்கு அதான்ப்பா அது ஆக்சுவலி 11ஆம் மாசம் 3ஆம் தேதி தான் கொடுத்துருக்காங்க டேட் அவங்களுக்கு.
ம்
டாக்டர் சொன்னாரா, நீங்க தீபாவளி 2 வாரத்துக்கு முன்னுக்கே வந்து அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்களா ஹாஸ்பிட்டல்ல.
ம்
ஏன்னா இதுக்கு முத வந்து இந்த வயிற்றுல நீர் கட்டி இருக்குன்னு ஒரு ஆப்ரேட் பண்ணிட்டாங்கப்பா அதுக்கு.
ம்
உங்கள்கிட்ட தான் சொன்னேன், நீங்க அதெல்லாம் நல்லா இருன்னு சொன்னீங்க. அதுக்கு பிறகுதான் இது குழந்தை தங்கி பிறந்துச்சு அவங்களுக்கு.
ம்.
அதுவும் ஆப்ரேஷனு.
சின்னது.
விடியற்காலம் 3 மணிக்கு உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்ப்பா நான்.
ஆ
நீங்கள் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு கவலைப்படாதீங்க நான் இருக்கேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அது சிசேரியன் தான் பண்ணி பிறந்துச்சு அந்த பிள்ளை, பொம்பளை பிள்ளை. இப்போ இது மூணாவது நாள் இதுவும் ஆப்ரேஷன் தான், என்ன வழியாக இருந்தாலும் இது நார்மல் பர்த்துக்கு வாய்ப்பு இல்லை, இது கண்டிப்பாக நார்மல் இது சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ 2 வாரம் முன்னுக்கே அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்களாப்பா. அப்போ இது வந்து தீபாவளிலாம் கொண்டாடிட்டு தீபாவளிக்கு நல்லா சாப்பிட்டுட்டு இந்த மறுநாள் நாங்கள் நோன்பு செய்வோம், நோன்பு கும்பிடுவோம்லப்பா, அந்த சைவமாக இருந்துட்டு சைவ சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு தான் நான் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கு டாக்டர்கிட்ட. அப்போ அது கடைசியில் டாக்டர் வந்து 24ஆம் தேதி 10வது மாதம் 24ஆம் தேதி இப்போ அந்த சர்ஜரி பண்ணி குழந்தை எடுக்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்கப்பா.
சரி,
அதான்ப்பா நல்லா பிரார்த்தனை போடுங்கப்பா.
நான் போடுறேன்.
தீபாவளி முடிஞ்சு 10வது மாதம் 24ஆம் தேதி
ஓகே,
வெள்ளிக்கிழமை ஆம்பளை பிள்ளை பரவாயில்ல தானேப்பா, எந்த பிரச்சனையும் வரல தானேப்பா. எல்லா கிழமையும் நல்ல கிழமை தான். நான் அதுங்க வந்து என்னை கேட்டால் நான் சொன்னேன், நான் பாபாட்ட ஒப்படைச்சிட்டேன். பாபா எனக்கு என்ன கிழமையில பிறந்தாலும் எனக்கு அந்த பாபாவுக்கு தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு. அவரோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக பிறக்கும். பாபா எந்த சிக்கலும் கொடுக்க மாட்டார். நம்பிக்கை தான் நான் எவ்வளோ நம்பிக்கையாக இருக்குமோ அந்த நம்பிக்கை நம்மளுக்கு வாழ்க்கை அப்படி சொல்லியிருக்கேன். எல்லாரும் சந்தோஷமாயிடுச்சு இந்த பிள்ளைங்களாம். அதான்ப்பா எனக்கு கொஞ்சம் மனசு இதாக தான் இருக்கு. ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லணும்ல, நான் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு தான் செய்யறது, எதுவுமே நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் செஞ்சதில்லை.
கண்டிப்பாக.
அதான்ப்பா நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது இந்த வாரம் 20ஆம் தேதி இந்த பையனுக்கு, கடைசி பையனுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுப்பா.
சரிம்மா, பண்ணுங்க.
அதான்ப்பா எல்லாம் நீங்கள் பிரார்த்தனை போடுங்கப்பா. நான் இந்த வருஷ கடைசியிலக்குள்ள நான் உங்களுக்கு ஒரு பெரிய தொகையை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் சென்டருக்கு. ஏன்னா நான் போன தடவை அனுப்புனது நான் என் மருமகிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லி அவர் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருக்காரு. அவர் நான் இன்ன வரையிலும் கேட்கல, போட்டாரா என்னன்னு தெரியலப்பா, காசு சேர்ந்துச்சா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் இப்போ அந்த வருஷ கடைசியில் நான் ஒரு இது பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. நான் கண்டிப்பாக சீரடிக்கு என்னால் முடிஞ்சது நாங்கள் ஒரு தொகையை அனுப்பி வைப்போம்ப்பா. ஏன்னா நான் கூப்பிட்டு சொல்கிற போதெல்லாம் எனக்கு எந்த இதுவும் இல்லாமல் உடனே பிரார்த்தனை போடுறீங்கப்பா. எனக்கு அது வந்து ஒரு அன்புப்பா எனக்கு. நான் வந்து பாபாவுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியல இப்போதைக்கு. ஆனால் நான் கண்டிப்பாக ஏதாச்சும் செய்யணும்ப்பா அப்பாவுக்கு. நான் ரொம்ப வேண்டி இருக்குப்பா பாபா கிட்ட. இந்த சென்டருக்கு வரணும், உங்க பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், ஒரே சரண அடை.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், பணத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் யார்கிட்டையும் கேட்கறதில்ல, உங்களுக்கு தெரியும்ல.
ஆமாம் ஆமாப்பா ஆமாப்பா ஆமா. அதான்ப்பா எனக்கு மனசாட்சி இருக்குப்பா எனக்கும். ஏன்னா எங்க போய் எங்க போனாலும்ப்பா, இப்போ ஒரு கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணாலும் 2 வெள்ளி வச்சாதான் அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை சீட்டு வாங்கினா தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. நம்மளா அர்ச்சனை பண்ணாம உண்டியில போடுற காசு நம்மளுக்கும் மனசு இருக்குப்பா. இப்ப நான் கூப்பிட்டு கூப்பிட்டு உங்கள்கிட்ட பிரார்த்தனை போடுங்கப்பான்னு சொல்லும்போது எனக்கே மனசு நினைக்கும், உங்களுக்காக இந்த எந்த ஒரு இதுவும் இல்லாம எந்த பிரதிபலிப்பும் எதிர்பார்க்க டக்குன்னு பிரார்த்தனை போடுறாங்களே, அவங்களுக்கு நம்ம எது செய்யணும்பா. அப்பதான் அந்த இது அந்த அந்தோட அர்த்தம், அது அந்த அந்த பிரார்த்தனைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. சும்மா நான் கூப்பிட்டு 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 உங்களுக்கு பிரார்த்தனை போடு பிரார்த்தனை போடுன்னா அது அவ்வளோ எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா. மனசுல அதான் எனக்கு ஒரு குறையாவே இருந்துச்சு. நம்ம அப்பாவுக்கு நிறைய செய்யணும், நம்ம அப்பாவுக்கு செய்யணும், நம்ம அப்பாவுக்கு நிறைய ஏதாச்சும் நல்லது செய்யணும் செய்யணும் வேண்டியிருக்கப்பா. இந்த டிசம்பர் மாதத்துக்குலாம் நான் கண்டிப்பாக செய்வேன்ப்பா. நான்
Sasikumar Midai YouTube.
அதான்ப்பா இந்த ஒரு பொண்ணு பையன் சொன்னேன்லப்பா, அவங்க அம்மா வந்து ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்கன்னு. ஆடி முடிஞ்சோன்னே வா நான் பேசுகிறேன், கல்யாணத்தை பற்றி பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ம்
ஆடி முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போயிருக்கு. ஆடி முடிஞ்சு என்ன வரையும் ஒன்றும் சொல்லல.
ம்
அவங்க அம்மா அப்பா சொன்னாங்கன்னா, பையன் நல்ல பையன் தான், நல்லா தான் இருக்கு, ஆடி ஆடி பதில் சொல்றேன் சொன்னாங்களா என்னன்னு தெரியலப்பா.
ஆ
அந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா எனக்கு சந்தோஷமாயிரும், ஃப்ரீ ஆயிரும்.
நடக்கும், இந்த வருஷம் நடக்கும். நான் ப்ரே பண்ணிக்கிறேன், இந்த வருஷம் நடக்கும்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா. கீதா அம்மாட்ட சொல்லுங்கப்பா.
மலேசியாவிலேருந்து ஃபேமிலியோட நிறைய பேர் வர்றாங்க, நீங்கள் ஏன் வரல இன்னும்?
அதான்ப்பா, அது அடுத்த வருஷம் எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபேமிலி எல்லாருமே பிளான் பண்ணியிருக்காங்க அடுத்த வருஷம் வர்றதுக்கு.
ஆ
3வது மாதம் போல பிளான் பண்ணியிருக்காங்க போகிறதுக்கு. இந்த வருஷம் வர்றது தான், 12ஆம் மாதமும் 9ஆம் மாதம் வர்றதுக்கு தான் இருந்தாங்க.
தனி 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 ஃப்ளைட்டு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு கொண்டு வர போகிறீங்களா, எடுத்துகிட்டு வர போகிறீங்களா?
அப்புறம் தனி ஃப்ளைட்டா அது தெரியலப்பா.
ஆ
இவங்க எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. எங்கள் தங்கச்சி வீட்டில் உள்ளவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க போகலாம் அப்படின்னு.
ம்
ஏற்கனவே இந்த வருஷம் வர்றதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இடையில ஒன்றும் வர முடியாது இருந்துச்சுன்னா காயத்ரி மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் அந்த மருமகனோட வீட்டில், தம்பி வீட்டில் மகன் சித்தப்பா மகன் இறந்துட்டார், ஒன்றும் செய்ய முடியாது போயிடுச்சுப்பா. அப்புறம் உடனே போஸ்ட்போன் பண்ணிடுச்சுங்க. சரி அடுத்த வருஷம் டிசம்பர், அடுத்த வருஷம் மார்ச்சில் பிளான் பண்ணியிருக்காங்க வர்றதுக்கு.
ம்
நான் சொல்லிட்டேன், என்னை கூட்டி போகிறதுனா சீரடி சாய்பாபா சென்டருக்கு என்னை கூட்டி போகிறதுன்னா வண்டலூருக்கு போயிட்டு அப்புறம் எங்க இந்தியாவுக்கு எங்கே சுற்றி போனால் கூட்டிகிட்டு போனால் நான் வருவேன். ஆனால் வண்டலூருக்கு போகிறதுனா நான் வருவேன், இல்லாட்டி உங்க கூட நான் வரலன்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் பேசி தான் செய்வோம் எல்லாரும்.
இல்லை, எல்லாரும் நிறைய பேர் மலேசியாவிலேருந்து அப்படி தான் வராங்க. சென்னைக்கு வந்து இறங்கிட்டு நம்ம கோயிலுக்கு முதல்ல வந்து அதுக்கப்புறம் இங்கே ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து வண்டி கிண்டி எல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம், எல்லாமே போயிடுறாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸு யார்.
ஓ அதான்ப்பா, நீங்கள் எங்கள் மகன் அன்னைக்கு கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வீட்டில் எல்லாரும் முன்னுக்கு சொல்கிறதா தெரியுங்களாப்பா. அவர் வந்தாரப்ப நீங்கள் ஜாமான் வாங்க போயிட்டீங்க வியாழக்கிழமை பூஜைக்கு. புதன்கிழமை மகனும் மருமகளும் சென்டருக்கு வந்திருக்கும் போது அவர் அன்னைக்கு கூட சொல்றாருப்பா, ஐயோ அந்த சென்டர்ல போய் நம்ம பாபா பாதத்தை தொட்டும் போது ஒரு வைப்ரேஷன் அப்படியே, அது ஒரு தனியான வைப்ரேஷன்.
ஓ
ரெண்டாவது அங்க சாப்பிட்ட அந்த தயிர் இன்னும் என் நாக்குல ருசி இருக்கு அப்படி சொல்றாருப்பா என் பெரிய மகன்.
சரி. ம்.
எனக்கு அப்படியே ரொம்ப இதாயிருச்சு. டேய் நீ மட்டும் போயிட்டு வந்துட்ட, என்னை கூட்டிட்டு போவோமே அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நான் நீங்க தான்மா அங்க போனோன்னே எனக்கு நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி இந்தியாவுக்கு போயிட்டு நீ கண்டிப்பா அந்த இடத்துக்கு போயிட்டு வா போயிட்டு வான்னு நானும் அவரை பார்க்கலான்னு தான் போனேன். அவர் அங்க இல்லாம போயிட்டாருமா, ஒரு நாளைக்குள்ள வியாழக்கிழமைக்குள்ள ஜாமான்லாம் வாங்க போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்கம்மா. இப்போ பரவாயில்ல, நாங்கள் நல்லா சாமி கும்பிட நல்லா உபசரிச்சாங்கம்மா. அந்த சென்டர்ல உள்ளவங்க நல்ல உபசரணை கொடுத்தாங்கம்மா அப்படி சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சுப்பா. மலேசியா என் மகனாச்சு மருமகளும் வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்களே வண்டலூர்ல அந்த சாய் சென்டர் அப்படின்னு. நீங்க அன்னைக்கு அனுப்பியிருந்தீங்க, அந்த கொடையெல்லாம் வருது, அந்த பாதத்தெல்லாம் வருது, ரொம்ப கவலையா இருந்துச்சுப்பா. வருஷம் வருஷம் புரட்டாசி மாசம் வந்தா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் போயிட்டு விடிகாலம் 4 மணிக்கு கோயிலுக்கு உட்காந்துருவோம் அந்த அபிஷேகம் பண்றதெல்லாம் பார்க்கறதுக்கு. இந்த வருஷம் போக முடியல, ஆனா நாங்க இங்க வந்துட்டோம்ல, இன்னும் என்ன ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா நீங்க அனுப்பி வச்சுக்க தெரியுங்களாப்பா அந்த பாதம், அவரோட பாதம் இது, ரெண்டாவது தொடை இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் அதை திறந்து பார்த்தாலே எனக்கு போதும்பா, திருப்தி ஆயிடும்பா. ஒவ்வொரு சனிக்கிழமை ஒவ்வொரு அது ரொம்ப நன்றிப்பா, கோடான கோடி நன்றிப்பா.
நல்லா
நீங்க எனக்கு அனுப்பி வச்சது யூடியூப்ல அது யாருக்கு தெரியுதோ என்னமோ அந்த அருமை.
ஃபுல்லாயிடுச்சு.
ஆனா உண்மையிலேயே அது அந்த கொடையும் அந்த நீங்க செஞ்ச அந்த பூஜைகள் அந்த பாத பூஜை பார்த்தோன்னே எனக்கு கண்ணுல தண்ணியா கொட்டிடுச்சுப்பா. ஐயோ நம்மளுக்கு தெரிஞ்சு பாபா நம்மளுக்கு நம்மளால போக முடியலேன்னு வருத்தப்படுறது பாபா தெரிஞ்சுதான் இதை அனுப்பியிருக்காரோ என்னமோ தெரியலேன்னு ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா உங்களுக்கு. ஒவ்வொரு நாளும் அதை பாக்குறதே பாக்கியம் கிடைச்சிருக்குப்பா.
இருக்கட்டும்.
ரொம்ப நன்றி அப்பா.
நன்றிம்மா, நன்றிம்மா.
உண்மையிலேயே உண்மையிலேயே எத்தனையோ பேருக்கு நீங்க வந்து எவ்வளோ வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கிறீங்கப்பா. உண்மையிலேயே இன்னும் நிறைய உங்களோட அன்பு புரிஞ்சுக்கணும்பா. உண்மையிலேயே எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நான் அம்மாவிட்ட சொல்லுங்கப்பா. அம்மாவை நான் ரொம்ப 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 எனக்கு அப்படியே நெஞ்சு முழுக்க ஏக்கமா இருக்கு. எப்போ வந்து பார்ப்பேன்னு தெரியலப்பா. இந்த டைம் எப்போ வரும்னு தெரியல. கீதா அம்மா கிட்டே சொல்லுங்கப்பா. அவங்க ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டுறாங்க. மெசேஜ் அனுப்புனா கூட இதெல்லாம் படிச்சுட்டு ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ அது கூட மெசேஜே படிக்க மாட்டுறாங்க. ஒருவேளை ரொம்ப பேசிடணுமா என்னமோ எனக்கு தெரியல.
சரி,
அது எனக்கு என்னன்னு தெரியல, நேரம் இல்லையா என்னன்னு தெரியலப்பா.
இருக்கும் இருக்கும், நான் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு போடுங்க, நானே பதில் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கே போடுங்க, எனக்கே போடுங்க, நான் போடுறேன்.
சரிங்கப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றியப்பா, ரொம்ப ரொம்ப நன்றியப்பா. எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு கூட எனக்கு நேற்று ரொம்ப கவலையா இருந்தானே, இப்போ எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்குப்பா.
ம்.
எனக்கும் அப்பா அம்மா இருக்காங்களே, ஐயோ ஊர்ல எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு ஒரு சொந்தம் இருக்கேன்னு அப்படின்னு ஒரு பூரிப்புப்பா மனசுக்குள்ள. 24 மணி நேரமும் 24 மணி நேரமும் நான் உங்கள்கிட்ட எது செஞ்சாலும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் செய்வேன்.
சந்தோஷம்.
ஒரு துணி மடிச்சு வைக்கிறனால அப்பா இது செஞ்சிடப்பா, இது செஞ்சிடப்பா, நீங்க இது நடக்குதுப்பா, இது செய்ய போறேன்ப்பா, இது வரப்போகுதுப்பா, அப்படியே உங்கள்கிட்ட அது எனக்கு ஒரு நல்ல ஒரு இது கடவுள் பாபாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்ப்பா.
சரி சரி.
என் பாபா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை, இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. மனசுல எந்த தடுமாற்றம் இருந்தாலும் நான் உங்களை தான்ப்பா நினைச்சுக்குவேன். பா எனக்கு ஒரு வழி காட்டுங்கப்பா. நான் பாபா இடத்துல உட்காந்து பேசுவேன். இப்போ கூட நீங்க அந்த பூனை படத்தை போட்டானே எனக்கு மனசு ரொம்ப இதாயிருச்சு.
நல்லா
12 மணிக்கு போயிட்டு உட்காந்து பிரார்த்தனை போடுவேன்.
போடு.
நிறைய விஷயங்கள் நான் அந்த நான் வந்து இங்க ராத்திரியில 12 மணிக்கோ 1 மணிக்கோ உட்காந்து பாபாட்ட உட்காந்து பேசுற விஷயங்களப்பா அப்படியே நடந்துருக்குப்பா.
ம்.
நீங்க சொன்ன மாதிரியே அவங்க மனசு தூய்மையா இருந்து உங்களோட பிரார்த்தனை உண்மையானது அதாவது நம்ம கேட்கிற ஒரு எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் அது நல்லதா இருக்கணும், நம்மளுக்கு தேவையானதா இருக்கணும்.
நியாயமா இருக்கணும்.
நியாயமானதா இருந்தா அது கண்டிப்பா கிடைக்குதுப்பா. நான் இந்த மாதிரி தான் பிரார்த்தனை போறது இப்பெல்லாம்.
சரி
ரொம்ப பாபா ரொம்ப சரண அடைஞ்சிட்டேம்மா பாபா கிட்டே. வாழ்க்கை பாபாவோட கையில இருக்குன்னு அப்படியே அது ஒரு சந்தோஷமாயிடுச்சுப்பா எனக்கு. நான் ஏன்னா நீங்க சொன்ன மாதிரியே பாருப்பா, அங்க ஒன்று முதல்ல இருந்த இடத்த விட இங்க வந்து நான் இப்படி மேல நின்று பேசுறேன், அவ்வளோ வெளிச்சங்கள் என்னை சுத்தி, அவ்வளோ ஒளிமயமான வீடுங்கப்பா. சுத்தி வீடுங்க, லைட்டு, பிரகாசமான லைட்டு.
சரி
எனக்கு அதை எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு தெரியுமாப்பா. நீங்க சொன்ன மாதிரியே தான்ப்பா பாபா. நீ இந்த வீட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது உயர்ந்த நிலையில வச்சிருப்பாரு, நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாரு. நீங்க அது உண்மையா இருக்குப்பா. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிவிடுறேன், நீங்க பாருங்கப்பா. நாங்க இருக்கிற இடத்த அந்த வெளிச்சத்தை பாருங்கப்பா எப்படி இருக்குன்னு.
சரி.
சுத்தி லைட்டுப்பா, ரோடு லைட்டு, முன்னுக்கு லைட்டு, பின்னால் லைட்டு, ஜன்னல் லைட்டு, எல்லாமே லைட்டு தான்.
மலேசியாவில் எங்கேம்மா உங்கள் இடம்? உங்கள் இடம் எங்கே?
வந்து ஷாலாமாப்பா, ஷாலாம் ஷாலாம்.
பினாங்கு பக்கத்தில். பினாங்கு
சாலம். சாலமா?
ஆமாப்பா, ஷாலாம். இங்க ரொம்ப
பினாங்கு பக்கத்தில்.
சரி சரி. ஆ.
ரொம்ப அழகா இருக்கு. சரிங்கப்பா, சாப்பிட்டீங்களாப்பா?
நான் இங்கே என்ன மணி ஆகலம்மா. நான் நைட்டு தானே சாப்பிடுவேன்.
ஓ, நான் அங்க மணி எத்தனை பாப்பா?
இப்போ வந்து 8:45 ஆகுது நைட்டு.
ஓ, இப்பதான் 8:45. ஓ, இப்பதான் 8:45 ஆகுது.
நான் 10, 10:30 மணி மேலே தான் சாப்பிடுவேன்.
இங்க மணி 11.
நான் கோயில் நட சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிடுவேன்.
ஓ,
அங்கே என்ன மணி?
ஓ, இங்க மணி 11 ஆயிடுச்சுப்பா. இங்க மணி 11 ஆக போகுதுப்பா, 11 ஆக போகுது.
அங்கே ஓ, நைட்டு 11.
ஆமா ஆமா, எனக்கு தூக்கமே வரலப்பா.
சாய்ராம். நல்லா
எனக்கு உங்கள்கிட்ட பேசணும் பேசணும் ரொம்ப நாளா அப்படியே காத்திருந்து காத்திருந்து இப்ப நீங்க உங்க லைனு கிடைச்சோடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு. ஐயோ, எனக்கு அப்படியே வானத்திலே பறக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
சந்தோஷம். சரிம்மா, எனக்கும் சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்பாட்ட பேசிட்டேனே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி.
அடிக்கடி உங்கள் குரல் பதிவெல்லாம் யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருப்பேன் நான்.
ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா.
உங்கள் அன்பு. ஆமாம், நான் போடுறேன்.
மறக்க முடியாததுப்பா. நம்மளும் அதாவது எதிர்பாராத நான் உங்களுக்கு கால் பண்ணி நீங்க நான் அப்படியே விட்டுருப்பேன். நீங்க எனக்கு அக்கறையா நீங்க உங்களை தாங்கள் யாரு தங்களோட நீங்க எங்க யாருன்னு கேட்காம இருந்திருந்தீங்களா, நான் நிச்சயம் அப்படியே எனக்கு நான் இந்த தொடர்பு வந்திருக்குமான்னு தெரியாது. நீங்க கேட்ட அந்த ஒரு அன்பான வார்த்தை தான்ப்பா இந்த நிமிஷம் வரலையும் எனக்கு அந்த சந்தோஷம். ஐயோ நம்மளை அப்படி கூப்பிட்டு கேட்டாரு, கேட்கணும்னா எனக்கு இந்த நல்ல விஷயம் நடந்துட்டு வந்திருக்கு. இல்லைன்னா எனக்கு நான் இன்னைக்கு எங்க வீட்டுல பேரப்பிள்ளைங்களை கொஞ்சிறேன்னா ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை நான் சொல்லுவேன், சாய்ராம் அப்பா நன்றி, சாய்ராம் அப்பா நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்பா நான்.
சரி
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
சரிம்மா, சரி
நான் வர்றதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு நான் தெரிவிப்பேன்ப்பா. இந்தியாவுக்கு கண்டிப்பா வருவேன்ப்பா, வந்து உங்களை பார்த்துடணும், பார்ப்பேன். அது எனக்கு அந்த இது இருக்குப்பா. எனக்கு நான் என் பையனுங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
வாம்மா, வாங்கம்மா. இங்கே எந்த இந்தியாவில் உங்கள் தாய்நாடு மாதிரி, உங்கள் தாய்நாட்டில் உங்களுக்கு ஒரு தகப்பன், ஒரு சித்தப்பா நான் இருக்கிறேன்.
ஆமா,
பாபா இங்கே இருக்கிறாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ உதவி நான் செய்கிறேன். வாங்க,
நான் சொல்லுவேன் என் பையனுங்கிட்ட, நான் போய் 3 மாசம் சாய் சென்டர்ல இருந்துட்டு வர போறேன் சாயப்பா கூட அப்படின்னு சொல்லுவேன்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
அவன் சொல்லுவானியா, அவனுங்க சொல்லுவானுங்க, நீ 6 மாசம் அங்கேயே இருந்துட்டு வாமா, அங்கேயே இருந்துக்குமா அப்படி சொல்லுவானுங்க.
உங்கள் இடம் நிறைய கிடக்குது.
நீ 24 மணி நேரமா நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, டேய் ஒரு தடவையாச்சும் என்ன அனுப்பி கொடுங்கடான்னு சொல்லுவான் அவனுங்கிட்ட.
நல்லா நல்லா இருங்க, நல்லா இருங்க.
கண்டிப்பா அனுப்பி வைப்பானுங்கப்பா.
சரி சரி, வாங்க வாங்க.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்பா.
சந்தோஷம். சாய்ராம்.
ரொம்ப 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 நன்றி அப்பா.
நன்றிம்மா, நன்றிம்மா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
நன்றி அப்பா. ஓம் சாய்ராம் அப்பா, ஓம் சாய்ராம் அப்பா.